Very good morning எல்லாருக்கும். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி, அதை பற்றி தான் பேச போகிறோம். 19 பேர் கொண்ட இந்திய அணியில் யாரை செலக்ட் பண்ணுறதுக்கு பிளேயிங் லெவலில் எப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன். கோச், பிளேயர்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. பட் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், எந்த பிளேயிங் லெவலோட போனால் நம்மளுக்கு ஒரு விக்டரி கிடைக்கும், ஐ மீன் நம்ம கை ஒரு அப்பர் ஹேண்டாக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then verse Karthik. Okay, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இங்கிலாந்தை பற்றி பேசிடுவோம். இங்கிலாந்தை பற்றி நம்ம பெருசாக ப்ரீஃபாக எடுக்க போகிறதில்ல, ஏன்னா டைமிங் இல்லை. ஸோ that இங்கிலாந்தை பற்றி பேச போனோம்னாக்கா அங்கே இருக்கிற ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது பழைய கைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Joe Root and Ben Stokes, இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். ஆனால் நம்மக்கிட்ட தான் எந்த ஜாம்பவானுமே இல்லையே. ஃபர்ஸ்ட் டைமாக இந்தியன் டீம் வந்து Virat Kohli and then Rohit Sharma இவங்களாம் இல்லாமல், அதாவது புஜாரா, ரஹானே இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருமே இல்லாமல் ஒரு டெஸ்ட் மேட்சை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்ரோச் பண்ண போகிறாங்க. அதுவும் இங்கிலாந்தில். இங்கிலாண்டோட ஹோம் கிரவுண்டு இங்கிலாந்துக்கு மிகப்பெரிய ஸ்ட்ராங், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் இருந்தாலும் இந்த இந்தியாவோட இளம்படை எப்படி இங்கிலாந்தை தான் ஃபேஸ் பண்ண போகுது, இங்கிலாந்தை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பேச போகிறோம். Okay fine, first of all நம்ம சொல்லிடுவோம். இந்த 19 பேரில் எந்த 11 பேரை செலக்ட் பண்ணால் நம்மளுக்கு, ஐ மீன் இந்தியாவுக்கு அப்பர் ஹேண்ட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் சொல்கிற போகிறது என்னன்னா ஓப்பனிங்கை பொறுத்தளவுக்கு வழக்கம் போல் இப்போதைக்கு இருக்கிற யார் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. ஃபர்ஸ்ட்டில் சடோஜா வருவார், அண்ட் then KL ராகுல், இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். ஸோ that நான் ஓவராலாக ஓப்பனிங்லேருந்தே சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் யார் யார் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா KL ராகுல் அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இங்கிலாந்து வந்து in swing, out swing, short ball, அதோட இல்லாமல் ஏர்கர் அண்ட் ஸ்லோ லென்த்தில் எல்லா வேரியன்ஸும் வச்சுருக்காங்க பவுலிங்கில். ஸோ that இதை கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யசஸ்வி ஓரளவுக்கு test match விளையாண்டுருக்காரு, ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டும் வச்சுருக்காரு, நல்ல ஒரு புள்ளி விவரமும் வச்சுருக்காரு. ஸோ that யசஸ்வியும் KL ராகுலும் ஓப்பனிங் பண்ணணும். ஒன் டவுனாக யார் வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறது கருண் நாயர் தாங்க. கருண் நாயர் ஏகப்பட்ட ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஸோ that அவருக்கு கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்கணும். என்னோட சாய்ஸ் கருண் நாயர் தான். நீங்கள் கேட்கலாம் சாய் சுதர்ஷன், அபிமன்யு ஈஸ்வரன் இவங்களாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் மேட்சுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக நான் சொல்கிறது கருண் நாயர் தான். ஏன் கருண் நாயர் ஒன் டவுனாக வரணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அவருக்கு தான் இப்போதைக்கு ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டியான மைண்ட் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதெல்லாம் அவர் ஆடினா உங்களுக்கே புரியும். நம்ம டைம் இருந்தாலும் குயிக்காக அடுத்த யார் போகணும் விளாடணும் அப்படின்றத சொல்லிடுறோம். ஓகே, இப்போ ஓப்பனிங் சொல்லியாச்சு, மூணாவதாக யார் வர போகிறாங்கன்னு சொல்லியாச்சு, நாலாவதாக யார் ஆடணும் அப்படின்ற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். கில்லு தாங்க ஆடணும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கம்பல்சரி கில்லும் வந்து ஒரு பொறுமையாக நிதானமாக மேட்சை கொண்டு போவார். ஸோ that fourth பிளேஸில் வந்து நம்ம shubban gill விளாடணும். ஃபிஃப்த்தில் யார் விளாடணும்? அஸ் யூஷுவல் நம்ம ரிஷப் பண்ட் தாங்க. அதிரடியாக கீப்பிங்காக இருந்தாலும் சரி, பேட்டிங்காக இருந்தாலும் சரி, அவரோட அப்ரோச்சே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா தோக்கமே வேண்டிய மேட்சை அவர் ஜெயிக்க வச்சிருவார் ஆஸ்திரேலியாவில். இன்னும் அந்த அந்த test match யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஆஸ்திரேலியன்ஸே மறந்துருக்க மாட்டாங்க. ஸோ that அஞ்சாவது இடத்துல அவர் கண்டிப்பாக விளாடணும். ஆறாவது இடத்துல நான் சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிதிஷ்குமார் ரெட்டி தாங்க விளாடணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரால் மீடியம் பேஸ் பவுலிங்கும் போட முடியும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான பேட்டிங்கும் பண்ண முடியும். அது ஆஸ்திரேலியாவிலே நிரூபிச்சிருக்காரு. அவரோட டெபியூட் செஞ்சுரியே ஆஸ்திரேலியாவில் தான் ஒரு நல்ல செலிப்ரேஷனோட ஸ்டார்ட் பண்ணார். அவங்க அப்பாவோட எமோஷன்ஸ்லாம் இருந்தது பார்த்துருப்பீங்க. ஸோ that என்னோட ஆப்ஷன் ஆறாவதுல நிதிஷ்குமார் ரெட்டி. செவன்த் பிளேஸில் யார் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கம்பல்சரியாக நான் அடித்து சொல்லுவாங்க, நம்ம தமிழ்நாட்டு பையன் தாங்க, நம்ம வாஷி தான் இருக்கணும். வாஷிங்டன் சுந்தர் தான் செவன்த்தில் இருக்கணும். ஏன்னா நல்லா டாலான பவுலரு, பந்தை நல்லா தூக்கி போடுவார். அவருக்கான ஸ்விங்கிங் கண்டிப்பாக கிடைக்கும் இங்கிலாந்தில். அவர் கண்டிப்பாக ஒரு விக்கெட் எடுப்பாருங்க. ஐ மீன் ஒரு விக்கெட் டேக்கிங் பவுலராக இருப்பார் அப்படின்றத மாற்று கருத்து இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவுட் சைட் இந்தியாவில் அவர் தான் ஒரு நல்ல விக்கெட் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எயித்தில் பிளேஸில் கண்டிப்பாக சடோஜா தாங்க விளையாட வைக்கணும். ஏன்னா நீங்கள் குல்தீப் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், பட் ஆனால் சடோஜா தான் எட்டாவது இடத்துல விளையாடணும். ஸோ that நான் இப்போ வந்து 8 வரைக்கும் முடிச்சிருக்கேன். வாஷியும் சடோஜாவும் ஸ்பின் யூனிட்டாக உள்ளே போவாங்க. நிதிஷ்குமார் ரெட்டி மீடியம் பேஸாக உள்ளே போகணும். அடுத்ததாக 3 பவுலர் யாரை செலக்ட் பண்ணுறது? நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஃபாஸ்ட் பவுலர் உள்ளே இருக்காங்க. பிரதீஷ் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப், ஹர்ஷித் சிங், ஹர்ஷித் ராணா, பும்ரா, சிராஜ். இவ்வளோ ஃபாஸ்ட் பால் யூனிட்லேருந்து 3 பேரை எப்படிங்க தேர்ந்தெடுக்குன்னு கேட்டிங்களா? நான் சொல்கிறேன், எட்டாவது இடத்துல பும்ரா தான் இருப்பார், அதில் உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. சாரி, ஒன்பதாவது இடத்துல பும்ரா தான் இருப்பார், அதில் உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா பும்ரா விட்டு யார் நம்மளுக்கு? ஸோ that பும்ரான்றது ஃபஸ்ட்டு. செகண்ட் ஆப்ஷனாக நான் சிராஜ் தாங்க எடுப்பேன். ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பும்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ that first நம்ம Bumrah and then Siraj, Mohammed Siraj. அடுத்ததாக வந்து நான் ஹர்ஷித் சிங் அவரோட போகிறேங்க. நம்ம சிங்கு தான் நம்மளுக்கு பெட்ரு. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா ராணாவுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆகாஷ் தீப்பும் போட்டிருக்காப்புல, நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதே போல் பிரதீஷ் கிருஷ்ணாவும் லோக்கல் மேட்ச்சில் விக்கெட் எடுத்திருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் அதோட என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லாருமே வந்து இவரை விளையாட வைக்கணும்னு சொல்கிறீங்க. எல்லாரோட சாய்ஸும் என்னவா இருக்குது, பெரிய பெரிய கோச்சஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் விளாண்டாரு, அவர் தான் விளையாட வைக்கணும், அவர் ஒரு மும்பை பிளேயரு. நான் அவர் பேர் சொல்ல விரும்பலை. ஏன்னா என்ன சொல்கிறதுனா அவர் தான் அவர் ஒரு ஆல்ரவுண்டருன்ற கேட்டகரியில் நீங்கள் கொண்டு வரீங்க. என்னை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து ஸ்லோ மீடியம் பேசுகிறேங்க, அவருக்கெல்லாம் அந்த அளவுக்கு விக்கெட் விழுன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் அர்ஷிதீப் சிங் அவரோட தான் போகணும். இதுதாங்க என்னோட பிளேயிங் 11. அண்ட் ஒன் செகண்ட் சொல்கிறேன், shubman gill இல்லை, பேட்டிங் ஆர்டர்லேருந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே KL ராகுல் அண்ட் யசஸ்வி, மூணாவதாக கருண் நாயர், நாலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா கில், அஞ்சாவதாக ரிஷப் பண்ட், ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி, ஏழாவதாக வாஷிங்டன் சுந்தர், எட்டாவதாக ஜடேஜா, ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா பும்ரா, பத்தாவதாக பார்த்தீங்கன்னா சிராஜ், 11ஆவது பார்த்தீங்கன்னா சிங், ஹர்ஷித் சிங் இவர் தான் விளாடணுங்க. ஸோ that இதான் நம்ம பிளேயிங் 11. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, bye.